பற்றியும் அப்துல் ரஹ்மான் பற்றியும் மட்டுமே பேசுகிறேன். கமல்ஹாசனை பற்றிலாம் நிறையா சொல்ல இருக்குது. ஒரு மணி நேரம் இருந்தால் தான் பேசலாம். நான் பேச வச்சா சேர்த்து அவர் பேசிட்டு போயிட்டாருங்க. ஆ அவர் அதாவது சுவையான நிகழ்ச்சியெல்லாம் நிறையா இருக்குது. அதெல்லாம் சொல்லணும்னு நினச்சுன்னா எதுக்கு இல்லாமல் போச்சு. என்னை முதல் முதல் நான் சிவகங்கை அரசர் உயர்நிலை பள்ளியில் படித்து கொண்டிருந்த போது என்னுடைய கவிதையை முதல் முதல் தன்னுடைய பத்திரிகையில் வெளியிட்டு என்னை கவிஞன் என்று நாட்டுக்கு அறிமுகப்படுத்தியவரே கவிஞர் சுரதா தான். அப்போ கண்ணதாசன் வெண்பாவில் தென்பா தென்றலில் வெண்பா போட்டி நடத்தினது மாதிரி இலக்கியம் என்ற பத்திரிகையில் குறள் வெண்பா போட்டி நடத்தினார் சுரதா. அதை கேள்வி கேட்பார். அகவற்பாவில் கேள்வி கேட்பார். குறட்பாவில் திரு குறட்பாவில் நம்ம எழுதணும். என்ன கேட்டார்னா, பறக்கும் நாவல் பழம் எது கூறுக, பறக்கும் நாவல் பழம் எது கூறுக. நான் எழுது பல பேர் எழுதினாங்க, நான் எழுதினேன். திறக்கின்ற தேன்மலரை தேடி வரும் வண்டே பறக்கின்ற நாவற் பழம். எனக்கு தான் பரிசு கிடைச்சது. எப்படி அடுத்து விட்டார். எதையும் மரபு கவிதைக்கும் புது புது கவிதைக்கும் பாலமாக திகழ்ந்தவர் அவர். இப்போ எதையும் புதுமையாக புதிய ஓமையில் சொல்லுவார். பூவின் நறுமணத்தை சொல்லும்போது பூ விடுகின்ற கொட்டாவி அதன் நறுமணம் பார். பூ மலரும் போது தானே வாசம் வருது. பூ விடுகின்ற கொட்டாவி அதன் நறுமணம் பார். பூவிலிருந்து எடுக்கக்கூடிய தேனை சொல்லும்போது பூவின் வேர்வை அந்த தேன் சொல்லுவார். கடல் அலைகளை சொல்லும்போது தண்ணீர் சுவர்கள் என்பார். தேங்கி கிடக்கின்ற குளங்குட்டையை சொல்லும்போது தண்ணீர் மெத்தை என்பார். ஓடுகின்ற ஆற்றை சொல்லும்போது தண்ணீர் வீதி என்பார். மலைகளை சொல்லும்போது தரை சுமக்கும் சுமைகள் அந்த மலைகள் என்பார். மரங்களை சொல்லும்போது பூமி பெண் தனக்குத்தானே பிடித்து கொள்ளும் குடை அந்த மரம் என்பார். அதை இன்னொரு கவிஞர் ஒரே வார்த்தையில் சொல்லிட்டான். கவித்துவத்தை ஒரே வார்த்தையில் அந்த கவித்துவத்தை வெளிப்படுத்தலாம் பாருங்க. மரங்கள் நிழல் நெசவாளர்கள். யார்? சிங்கப்பூரில் இருக்கக்கூட பிச்சினிக்காடு இளங்கோ என்ற கவிஞர். அப்படி இப்போ நிலவு என்ன சொல்லுவோம்? இரவுக்கு தீபம்னு சொல்லுவோம், வான விளக்குன்னு சொல்லுவோம். நான் கூட பல படம் பா பாடல்கள் எழுதியிருக்கிறேன். சிவாஜி கே ஆர் விஜயா நடித்த படம் ஊருக்கு ஒரு பிள்ளைன்னு படம். அதில் கண்ணதாசன் எழுதின ஒரு பாட்டு சரியில்லை நான் எழுத போக எல்லா பாட்டையும் நானே எழுத வேண்டியதாக வந்தது. அதில் கல்வியை பற்றி வரும். அதில் அறி இரவுக்கு தீபம் என்று நிலவுக்கு பேர், அறிவுக்கு தீபம் என்று கல்வியை கூறு அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதே போல் இன்னொரு படத்தில் குங்குமம் கதை சொல்லுகிற படத்தில் இரவுக்கு விளக்கேற்ற நிலவு வரும், அந்த நிலவுக்கு இவள் முகம் அழகு தரும்னு எழுதியிருப்பேன். அதே போல் இவரும் விளக்குன்னு தான் சொல்கிறாரு சுரதா. ஆனால் நம்ம சொன்னது மாதிரி இல்லாமல் சொல்லுகின்ற முறையே வேறாக இருக்கு பாருங்க. என்ன சொல்கிறார்? எண்ணெய் விளக்கேற்றி வைத்தால் அணையக்கூடும் என்பதனால் அதோ அந்த நீலவானம் வெண்ணெய் விளக்கேற்றுவதை பாரா என்று வெண்ணிலவை அவன் சுட்டி காட்டலானான். வெண்ண வெண்ணிலா வெண்ணெய் மாதிரி இருக்குல்ல, அதுக்கு அப்படி பல ப- கிளியின் சிவந்த மூக்குக்கு எத்தனையோ பேர் எத்தனையோ உவமைகளை சொன்னார்கள். பச்சை மிளகாய் பழத்தை போன்றது கிளியின் மூக்குன்னு சொன்னார் பாரதிதாசன். கம்பதாசன் சொன்னார், பனம்பழத்தின் முகத்தைப் போலே சிவப்பாக இருக்கிறது கிளியின் மூக்குன்னு சொன்னார். மற்ற கவிஞர்களெல்லாம் தொழிலாளியின் அர்த்தம் போலே செம்பருத்தி பூ போலே இருந்ததுன்னெல்லாம் சொன்னாங்க. சுரதா தான் யாருக்கும் தோன்றாத ஒரு சிந்தனையை, யாரும் சொல்ல நினைக்காத சிந்தனையை வெளிப்படுத்தினார் உவமையாக. என்ன சொன்னார்னா, அமரகவி படத்தில் பாகவதர் பாடுற மாதிரி, வெற்றிலை போடாமலே வாய் சிவந்த பச்சை பசுங்கிளிகள் சுற்றி திரிகின்ற கீர்த்திவர்மன் தேசத்திலே பார்க்கின்ற பெண்களின் வாயெல்லாம் கோவை பழம் அப்படின்னு ஒரு தொகையரா வரும். அதில் நிலாவை பற்றி ஒரு பாட்டு எழுதி, அதில் பதினோரு வசனமும் வருதான் சுரதா. அதில் பாட்டு பதினோரு பாட்டு எழுதியிருக்கிறார். பிறை நிலாவை சொல்லுவார், யானை தந்தம் போலே பிறை நிலா அப்படிம்பார். அந்த ஓமையிலையும் இந்த இதையும் பார்த்து மயங்கிய பார பாகவதர் பாகவதர் எப்போதுமே நூற்றி பத்து பவுனில் செய்த தங்கத்தட்டில் தான் சாப்பிடுவார். இவருடைய இந்த ஓமையையும் பாடலையும் பார்த்த அவர் கம்பெனிக்கு வரும்போதெல்லாம் இவருக்கும் இப்படித்தான் போட வேண்டும் என்று சொல்லி நூற்றி பத்து பவுனில் தங்க தட்டு செய்து சுரதாவை சாப்பிட வைத்தவர் தியாகராஜ பாகவதர். அன்றைக்கு கவிஞர்களே அந்த அளவுக்கு மதித்தார்கள், நடிகர்களாக இருந்தவர்களே என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். அது மாதிரி இவர் அப்துல் ரஹ்மானை பற்றி எழுதியிருக்கிறார். அதாவது நாங்கள்லாம் பாரதிதாசன் பரம்பரையை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் உண்மையிலே சுரதா பரம்பரையை சேர்ந்தவர்களா. அதாவது சுரதா எழுதிய பிற்பாடு தான் அவரை பார்த்து தான் நாங்கள்லாம் எங்களுக்கு முன்னோடி வழிகாட்டியாக இருந்தவர். நாங்கள் அப்துல் ரஹ்மான், இவர் ஈரோடு தமிழன்பன், எல்லாரும் ஈரோடு தமிழன்பனே சொல்வார். பாரதிதாசன் பரம்பரை என்று எங்களை சொன்னாலும் உண்மையிலே நாங்கள் சுரதாவின் பரம்பரைன்னு சொல்வார். அது மாதிரி அப்துல் ரஹ்மான் சொல்வார். உண்மையான புதுக்கவிதைகளை புது கவிதையை முதன் முதல் எழுதியவர் அப்துல் ரஹ்மான். பலர் சொல்வார்கள் பாரதி.